சந்ததம் திருநாமங்கள் நாவின் மேல் எப்பொழுதும் பிரியாதே இருக்கேனும் நம்முடைய நரஜென்மம் சபலமாக்கிடுக. நம்முடைய நரஜென்மம் சபலமாக்குவதற்கு, அதாவது நம்முடைய இந்த மனித பிறவி அதனுடைய லட்சியத்தை அடைவதற்கு என்ன வேணும் சொல்றார் அவர், பிரார்த்தனை பண்றார். குருநாதனுடைய அருள்னால என்னுடைய நாமத்துல எப்பொழுதும் நாமம் சொல்லிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லி. எப்போ நாமம் சொல்ல முடியுமா அப்படின்னா சொல்ல முடியும். அதற்கான பயிற்சி பெற்றோம்னா, அதுக்காக மனசை செலுத்தினோம்னா சொல்ல முடியும். எந்த வேலை செய்து கொண்டிருக்கும் போது நம்முடைய மனசு ஒரு பக்கம் நாமத்தை சொல்லிட்டு இருக்கிறதுக்கு நாம பயிற்சி கொடுக்க முடியுமோ அது சொல்லிட்டு இருக்கோம். நம்ம அன்னை சாரதா தேவியை பொறுத்த மட்டும் தினசரி லட்சக்கணக்காக நாம ஜெபம் செய்வார்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இப்ப சும்மா வேற வேலையே இல்லை, அதனால அவங்க இருந்து ஜெபம் பண்ணிட்டு இருப்பாங்க அப்படி இல்லை. காலையில 3 மணிக்கு எழுப்புனா ராத்திரி 10 மணி வரை அவங்களுக்கு வேலை உண்டு. வர அத்தனை பக்தர்களுக்கும் உணவு ஏற்பாடு பண்றது எல்லாம் அவங்களுடைய வேலை. ஆனா கூட அவங்க லட்சக்கணக்காக ஜெபம் பண்ண முடிஞ்சது. காரணம் என்ன? வேலை செய்யும் போதே நாம ஜெபம் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்ப அந்த மாதிரி நாம மனச பயிற்சி கொடுக்கணும். ஆனா நாம எப்படி பண்ணிடுவோம்? இப்ப அவங்களுக்கு வேலை செய்யும் போதே நாம ஜெபம் சொல்ல முடியும். நாம சொல்லும் போதே வேற வேலைகளை செய்வோம். அவங்களுக்கு நமக்குள்ள வித்தியாசம் தான். நாம சொல்லும் போதே நான் நல்லா சொல்றேன், அவங்க பாக்குறாங்களா, அவங்க அதை எப்படி நினைக்கிறாங்க நம்மளை பத்தி அப்படி சொல்லி நாம சொல்லும் போது என்ன நமக்கு வந்துடுது அப்படின்னா, எண்ணம் இறைவன் மேலே இருக்கிறது இல்லை, இறைவனை விட்டுடுறோம். ஆனா அவங்க அப்படி எந்த வேலை செய்தாலும் இறைவனை நினைத்துக் கொண்டு செய்வார். இதுதான் அவங்களுக்கு நமக்கு உள்ள வித்தியாசம். இப்ப அவங்கெல்லாம் எதுக்காக அப்படி நமக்கு வழிகாட்டி இருக்கிறார்கள்? நாம எல்லாரும் அந்த வழியிலே போகணுங்கிறதுக்காக வழிகாட்டி இருக்கிறார்கள். இப்ப எப்பவுமே இந்த பஜனை போட்டி எல்லாம் வைக்கிறாங்க. நான் ஒரு தடவை பஜனை போட்டி சொன்னேன். பஜனை போட்டி பாடும்போது என்ன நினைச்சிட்டு பாடுவாங்க? சொல்லிட்டு பஜனை போட்டி பாடும்போது, பஜனையில பாடும்போது பஜனையில என்ன பாடுவோம், என்ன மந்திரத்துக்கு என்ன பொருள் அப்படிங்கிறத பற்றி நினைத்து அதையே ஆழ்ந்து பாடணும், உலகை மறந்துடணும். ஆனா நடுவர் எத்தனை மார்க் போடுவாங்களோ அப்படின்னு நினைச்சிட்டு பஜனை பண்ணா தப்பு கிடையாது. பஜனை பண்ணினால் அதனுடைய பலன் கிடைக்கும். ஆனா கூட எப்படி நாம பஜனை பாடணும்?
இறைவனை நினைத்து பாடணும். சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தில். அப்ப நாம் அந்த இறைநிலையை அடைய வேண்டாம், என்ன பண்ணணும்? பாடுற பாட்டுக்கு பொருள் நம்முடைய மனசுல நிக்கணும். எந்த பாட்டு பாடுறோம், என்ன பொருள்ல பாடுறோம் அப்படின்னு நாம மனசுல பொருள் நிற்கணும். அதனால்தான் சொன்னா சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார்னு சொன்னார். அப்படி நாம உணர்ந்து பாடணும். அப்படி பாடும்போது என்ன ஆகணும்? உலகை மறந்துடும். உலகம் நமக்கு ஞாபகம் இருக்காது. சுற்றில யாரு இருக்காருன்னு தெரியாது. நாமும் பகவான் மட்டும் இருப்போம். நாமும் பகவான் மட்டும் இருப்போம். பகவான் ஒரு நிலையில வரும்போது என்ன ஆகும் அப்படின்னா, இருக்கிற எல்லாரும் நம்மை சுற்றி பகவானா தெரியும்.